ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தக்காளி வச்சு ஒரு கார சட்னி பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 5-6 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். கொஞ்சோண்டு ஒரே ஒரு கொட்டை புளி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், புளியங்கொட்டை சைஸில். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுடலாம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, புளியும் போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். தீயை குறைச்சி வச்சு செய்யுங்க. அவ்வளோதான், வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுக்கலாம். தீயை குறைச்சே வச்சு வதக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தக்காளி இருக்கிற தண்ணி வந்து வத்தாது, ஜூஸியாக இருக்கும் நல்லா. அதை பார்த்துக்குங்க. இப்போ இதுலேயே வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம், தாளிச்சிடலாம். இதை கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அரைச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு தாளிப்பு கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, தக்காளி கார சட்னி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.